இந்தி மொழியில் படமாக்கப்பட்டு தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளில் டப் செய்யப்பட்டு வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற தொலைக்காட்சி தொடர்களில் நாகினி தொடர் இன்று. இந்நிலையில் இந்த தொடரில் நாகினியாக நடித்த நடிகைகள் குறித்து இங்கு நாம் காணலாம். நாகினி தொடரின் குறிப்பிடத்தக்க வில்லி நாகினியாக நடித்த நடிகை அதா கான். மௌனி ராய்க்கு இணையாக இவரும் இந்த நாகினி தொடரில் பயணித்தது குறிப்பிடத்தக்கது. நாகினி தொடரின் மூன்றாவது சீசனில் நடித்த நடிகை sourabi ஜோதி. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிற்பாதியில் துவங்கி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் பிற்பாதி வரையில் இந்த சீசன் இந்தியில் ஒளிபரப்பு ஆனது குறிப்பிடத்தக்கது. நாகினி தொடரின் மூன்றாவது மற்றும் நான்காவது சீசனில் முக்கிய பாத்திரம் ஏற்று நடித்த நடிகை அனிதா ஆஸ்நந்தினி. நாகினி தொடரில் அதிகம் சம்பளம் வாங்கிய ஒரு நடிகையாகவும் இவர் பார்க்கப்படுகிறார். நாகினி தொடரின் நான்காவது சீசனில் முக்கிய பாத்திரம் ஏற்ற நடிகை நியா சர்மா. இந்த தொடரானது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிற்பகுதியில் துவங்கி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முற்பகுதியில் முடிவடைந்தது. நாகினி தொடரின் ஐந்தாவது சீசனில் முக்கிய பாத்திரத்தில் நடித்த நடிகை. வெறும் ஐம்பத்தி இரண்டு எபிசோடுகளை மட்டுமே கொண்ட ஒரு குறுகிய கால தொடராக இது அமைந்தது. நாகினி தொடரின் ஆறாவது சீசன் நாயகி தேஜஸ்வி prakash. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முற்பகுதியில் துவங்கி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டின் ஜூலை மாதம் முடிவுக்கு வந்தது. நாகினி தொடரின் ஐந்தாவது சீசனில் சிறப்பு தோற்றத்தில் தோன்றிய நடிகை ஹீனா கான். தகவல்கள் படி இவர் தனது எபிசோடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு வரை லட்சம் வரை சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது.